மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியா இருக்கும் இதை உங்களை தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் முதல் உபதேசம் கொடுக்கணும் முதல் உபதேசங்கள் மூச்சு பயிற்சி மூச்சியோட தான் இந்த உலகத்துக்கு நம்ம வந்தோம் மூச்சின்னு ஒன்று இல்லைன்னா தாயினுடைய கர்ப்பத்திலேயே நம்ம கதை முடிஞ்சிருக்கும் அப்போ மூச்சை கொண்டு தான் இந்த உலகத்துக்கு நம்ம தனனம் பண்ணோம் எந்த மூச்சை கொண்டு இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே மூச்சை கொண்டு தான் இறைவனையும் அடையணும் அதனால் மூச்சு பயிற்சி இல்லாத ஒரு ஞானமே உபயோகப்படாது அதனால் மூச்சு பயிற்சி முதல் படியாக நம்ம கொடுக்குறோம் அடுத்தது ரெண்டாவது படி ரெண்டாவது உபகசம் கொடுக்குறோம் இந்த ரெண்டாவது உபதேசம் எப்படி எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்கிறாரு அதை எல்லாரும் கேட்டு ஒரு முழுமையாக சொல்ல முடியாத அது ஓரளவுக்கு ஒரு பத்து பாடல் சொல்கிறேன் அந்த பத்து பாடலை கேட்டு இந்த பா பாடம் எப்படிப்பட்டது எவ்வளோ வலிமையானது எவ்வளோ நம்ம உள்ளத்தை உறுதி பண்ணக்கூடியது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அதுக்காக சொல்கிறேன் ஒவ்வொரு உடல்லையும் தெய்வ சக்திகள் ஒவ்வொரு இடத்துல இருக்கு அந்த தெய்வ சக்திகளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மகா ஒவ்வொரு பேருகளை வச்சுருந்தாங்க அந்த பேருங்களை சார்ந்தது சக்தி பிரம்மா விஷ்ணு ருத்திரன் சிவன் மகேஸ்வரன் சதாசிவம் அப்படின்னு இத்தனை பேருங்களையும் ஒரே பேருக்கு அடங்கி ஏற்றாங்க ஆனால் ஒரு தொழில் செய்யும்போது அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடவுளுக்கு ஒரு பேர் மாறுது இதை நிறைய பேருக்கு கேட்பாங்க இவ்வளோ கடவுள் வாழ்ந்துட்டு கடவுள் அவ்வளோ இல்லை ஒன்று தான் ஆனால் கடவுள் செய்கிற தொழிலுக்கு பேர் அது அந்த பேருக்கு இத்தனி கடவுள்கள் அந்த பேர் தேவைப்படுத்து அதுக்காக நமக்கு அந்த பேரெல்லாம் வச்சு கொடுத்துக்குறாங்க கடவுள் ஒரே பொருள் தான் உலகத்தில் அந்த ஒரே பொருள் செய்கிற தொழில் பலவித கோடி தொழில்கள் அந்த தொழிலுக்காக நம்ம உடலுக்குள் இந்த ஒவ்வொரு இடத்தை இயங்கும்போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அதனுடைய இயக்கத்தை சொல்றது அதனால் அது சொல்கிறேன் மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் ஊரில் மூலாதாரத்தில் சக்தின்ற அம்பால் இருக்கிறார் அதை வணங்காமல் நான் கெட்டு திரிஞ்சு கெட்டு போனேனே இவ்வளோ நாளாக இதை தேடாமையை விட்டுட்டு நின்று வருத்தப்படுறாரு உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டுந்தேன் பூரணமே ஆவி கமல நெடுமால் காணாமல் ஆவி கெட்டு யானும் அறிவிழந்தேன் பூரணமே உதிரனை இருதயத்தில் உண்மையுடன் பாராமல் பரு பருத்தெழுந்து நானும் கலங்கினேன் பூரணமே விசித்தி மகேஸ்வரனை விழித்திருந்து பாராமல் பசுத்துருகி நெஞ்சும் பருதினேன் பூரணமே நெட்டி வீணடியே நிர்மல சதாசிவத்தை புத்தியுடன் பாராமல் பொறியெழிந்தேன் பூரணமே நாதவிந்து தன்னை நயமுடனே பாராமல் வேதம் மயங்கி பொறியெழிந்தேன் பூரணமே அச்சமுடன் யானும் அறிவிழந்தேன் பூரணமே மூக்கு முனையை முழித்திருந்து பாராமல் ஆக்கை கெட்டு நானும் அறிவிழ்ந்தேன் பூரணமே இடைவின் கலையின் இயல்பறியாமட்டல் தடையுடனேயானும் தயங்கினேன் பூரணமே இந்த பத்துமே வந்து உங்களுக்கு ரெண்டாவது உபதேசத்தில் இந்த பாடங்களை கொடுக்கும் இந்த பாடங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் அஞ்சஞ்சு நிமிஷம் நிற்கணும்னு சொல்லுவோம் அந்த அஞ்சு நிமிஷம் நிற்கும் போது அந்த இடங்கள் இயங்காத இடங்கள்லாம் இயக்கத்துக்கு இயக்கத்துக்கு வரும்போது நம்ம அறிவு சீராக சீராகும் போது நம்ம திடமான வாழ்வு வாழறோம் அந்த வாழ்க்கை வாழறதுக்காக தான் அந்த யோக பாடங்களை இவ்வளோ சொல்லிக் கொடுக்குறோம் இதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தரும் அதனால தான் இவ்வளவோ பேசுகிறோம் இவ்வளோ சொல்கிறோம் இன்றைக்கி மாதம் மாதம் இவ்வளோ கூட்டங்கள் வரைங்க இந்த கூட்டங்கள் வந்து இது ஏதோ ஒரு இந்த இடத்துல மற்ற மத்த கேட்டு போகிறதால அது பயன் தராது மாடு வைக்கா போட்டோமே பட்டியில் கட்டி வைக்காவை சாப்பிட்டுடும் பகவான் சாப்பிட்டுட்டு படுத்துக்கினா அதை அசை போடும் அப்போ தான் அது ஜீர்ணமாகும் அதே மாதிரி இங்கே கேட்ட கேள்விகள் இங்கே பேசின பேச்சுகள் இதை இங்கேயே விட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தராது அதை வீட்டுக்கு போய் அசை போடும் அசை போடும்போது உங்களுக்கு உண்மையெல்லாம் விளங்கும் அந்த உண்மையோடு நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அந்த சிறப்புக்காக தான் அந்த மாதிரி எல்லா மனிதரும் சிறப்பாக வாழணும் தைரியமாக வாழணும் தடுமாற்றம் என்று வாழணும் நான்காவது பாடம் வாங்கியிருக்கேன் அந்த பாடத்துடைய பலன்கள் வானத்திலிருந்து ஒளிகள் எப்படி மின்னலாக ஓடுகிறதோ அது பிரகாரமாக நான்காவது பாடமாகப்பட்டது கண்களை மூடி பண்ணும்போது ஒாகப்பட்டது ஒரு ஒளிதான் முதல் முறையாக தெரிந்தது பிறகு இடிகள் மின்னலோடு மின்னல் சேர்ந்தது போல கிடைக்கின்றது எனக்கு கிடைத்த கிடைத்திருக்கிறது போல் எல்லோருடைய பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டும் நம்முடைய ஐயா சொன்னது பிரகாரம் பாடத்தை பண்ணினால் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும் நான் பார்த்தேன் உணர்ந்தேன் உணர்வதை தான் சொல்ல முடியுமா கண்ணி அவரவர்கள் உணர்வதை தான் அவரவர்கள் பார்க்க முடியும் இதை எப்படியும் என்னால் சொல்ல முடியவில்லை ஒளியதனும் கண்டதையும் என் ஐயா அப்பா குரு அவர்களிடம் நான் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன் இதை நான் பார்த்தேன் அடைந்தேன் முழுமையாக ஒரு கண்களிலிருந்து அடையவில்லை ஒரு கண்களிருந்து ஒளியாக தோன்றுகின்றது ஒளி ஒளியாக போகின்றது அதை கிடைக்க பாக்கிய பெற்றிருந்தேன் இவ்வளோதான் என்னால் சொல்ல முடிகின்றது மேலும் என்னுடைய இது நம்ம மனசில் உத எண்ணங்கள் வந்து நம்ம விதியாலையா இல்ல மதியாளிங்களா விதியாலே இல்லை மதியாலே இல்லை உங்கள வருது நம்ம இந்த பாடம் பண்றோம் இந்த வழியில் போகும்போதே நம்ம மனசு வந்து எந்த மாதிரி நிலையில் நம்ம வச்சுக்கணுங்க ஐயா கட்டுப்பாடாக வச்சுக்கணும் எப்படி கண்டவங்கக்கிட்ட உறவாடக்கூடாது ஒழுக்கமாக வாழணும் நான் ஒழிச்சு நான் சாப்பிடணும் அடுத்த உழைப்பில் நான் வாழ மாட்டேன் என்னால் முடிஞ்சால் பத்து பேருக்கு உதவி செய்வேன் என்னால் முடியலைனா நான் யாருடைய உதவியிலே வாழும் செத்து போயிடுவேன் அப்படின்னு வாழணும் யாருடைய வாழ்வுலேயே நம்ம வாழக்கூடாது நம்மளுடைய உழைப்பில் தான் மரண தருவாய் வரைக்கும் ஏன் உழைப்பில் தான் நான் சாப்பிடுவேன்ற தைரியத்தோடு வாழணும் தாயினுடைய ஒழைப்பிலோ தவப்பனுடைய ஒழப்பிலோ மற்றவன் உடைய ஒழப்பிலோ வாழறோம் மனிதனே கிடையாது அதுவும் இருக்கும் மனிதன்றவன் சுயமாக வாழருந்தான் மனிதன் தான் ஒழைச்சி தான் வாழணும் தன்னால் முடிஞ்ச பிறகு கொடுக்கணும் முடியலையா யாருக்கும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல உன்னோட நீ யாரையும் எதிர்பார்க்காம நீ வாழணும் அதான் வாழ்க்கை அதனால் ஐம்பத்தி மூணு வயசு ஆனால் பரவாயில்ல எப்படியாவது நீங்கள் வந்து ஜீவ ஜோதி ஆத்ம ஜோதி பரம் ஜோதிமும் இருக்குது நீங்கள் நம்ம உடம்பு இருக்கிற ஜீவ ஜோதியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்துருக்குறேன் ஐயா எனக்கு விடா முயற்சின்ற ஒரு தன்மைக்கு தன்னம்பிக்கையில் வந்துருக்குறேன் விடா முயற்சி விடா முயற்சின்னு ஒரு தன் தன்மை தன்னம்பிக்கையோட வந்துருக்குறேன் ஐயா சரி உங்களுடைய ஆசிரியர் தான் எல்லாம் செஞ்சிருவாங்க ஐயா என்னுடைய ஆசீர்வாதம் எல்லாம் ஒன்றும் கிடையாது நான் சாதாரண ஒன்ன மாதிரி ஒரு ஆள் உன்னுடைய முயற்சி தான் ஒவ்வொரு அவனுடைய முயற்சி தான் வெற்றி அடைய வைக்குமே தவிர சில இடத்துல சில சாமியார்கள் சொல்லுவாங்க எங்கிட்டவா உனக்கு ஆசீர்வாதம் பெரிய ராஜா இயராஜாவா இதுவே அப்படின்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏமாத்தில ஏன் வேலை இல்லை என்னால வந்து எல்லாருக்கும் நான் என்னுடைய ஆசீர்வாதத்தால ஞானத்தை அடைஞ்சிடுவாங்கன்னா

தான் நான் பல வீடியோக்கள்ல சொல்ற உன் தாய் தப்பில் உழு ஏன்னா உன் பிள்ள கெட்டவன்னு தெரியும் ஆனால் கெட்டவன் ஒரு தாய்க்கு தெரிஞ்சாலும் என் புள்ள ஒரு நாள் நல்லவனை மாறிடுவான்ற நம்பிக்கையோட ஆசீர்வாதம் பண்ணுவான் என் புள்ள கெட்டவன் தெரியும் நாளைக்கு என் பிள்ள நல்ல வழியில் நல்லா வாழ்வான்ற நம்பிக்கையோட ஆசீர்வாதம் பண்ணுவான் தகப்பன் போகிற மாறவனுக்குலாம் என்ன தெரியும் உன்னை பத்தி உன்னை பத்தியே தெரியாத உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான் இந்த மாதிரி மூடத்தனமான வேலை செய்யாதீங்க யாரு காலையும் விழாதங்க தயவு செய்து என் காலில் விழாதீங்கன்னு தான் உங்கள் உங்க தாய்தாப்பம் காலில் என் ஆசீர்வாதம் உங்களை ஒண்ணும் பண்ணாத உங்க முயற்சி தான் உங்களை காப்பாற்றணும் அதனால முயற்சியை பண்ணுவாங்க அப்படின்னு விட்டுட்டேன் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னே எத்தனையோ பைத்தியக்காரன் பேசுகிறேன் நீ இவன் ஒரு பயணத்தியக்கார சரி விட்டுக்கல ஒரு சரி யாரோ பேசுகிறாரு அது பத்தி மார்க்கத்துல நிறைய வருது அது போல் ஏதோ பேசுகிறான்னு விட்டேன் யா சார் இப்போ மூணு மாசமா யூடியூப் பார்க்க ஆரம்பித்தா பார்த்தியே ஆனால் எப்போ பார்த்து யூடியூப் பார்க்குறவங்களெல்லாம் வந்திருக்கிறோம் ஏன்

எ வயசு சிங்கப்பூர்ல ஒரு அம்மா போன் பண்றாங்க எனக்கு எழுபத்தி ஏழு வயசு சாமி இந்த வயசுல எனக்கு இந்த வழிகள் அதை அடையணும் அதுக்கு என்ன வழி அதை போய் எப்படியாவது என்னுடைய மரணத்துக்குள்ள அதை அடையணும்ன்ற நம்பிக்கையோட கேக்குறாங்க நிலைமையில ஒரு பத்து வயசு பையன் ஓடுவான் அஞ்சு கிலோமீட்டர் ரோடு இப்போ ஐம்பத்தி மூணு வயசுல அஞ்சு கிலோமீட்டர் ஓட முடியாது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடிக்கும் அதனால கிடைச்ச வரைக்கும் லாபம்னு போ எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்காத அதனால உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி உன் நினைப்பை உருவாக்கிக்கோ உன் வயசுக்குள்ள போய் இளமை வயசை உருவாக்காத உருவாக்கினா உரப்பு கிடையாது சஞ்சி காலியாக போச்சு எல்லாம் இப்போ சொரன்னா கூட ஒன்றும் அகப்பீல கிடைக்காது அதனால கிடைச்ச வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டு பயணம் பண்ணிடுவோம் ஆ வரும் கண்டிப்பாக வரும் உண்மையா செய்தின்னா கண்டிப்பாக வரும் சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்